இந்த ஈரோடு அந்த மாநாட்டுல என்ன பேசுதுன்னு எல்லாத்தையும் நம்ம தலையில போட்டு விட்டு போயிடுறான் அந்த ஆளு வேற.
என்னடா இழிச்சவாய பாருங்க.
நான் ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி, நான் எடுத்ததே ஒரே ஒரு படம், பாபா பிளாக் ஷிப்னு ஒரு படம், அதுவும் ஓடல.
பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா.
எந்த நம்பிக்கையில கொடுக்குறான்? சரி எழுதி கொடுப்போம். செல்லங்களா, உம்மா, கண்ணுங்களா, என்ன இந்த ஆள் வாக்கிங் போயிட்டு வரான். வளையாபதி
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
சரி நம்ம எழுதுவோம். பைத்தியக்காரன் எங்கேயோ சுத்தினுக்கிறான்.
Much, much, much later.
Valayapathi என்ன வளையாபதி, கிட்ட வாங்க, ஊதுங்க.
ம்
ஏய் ஏய் இரு, கிட்ட வா. வளையாபதி என்ன புல் போதையில இருக்கீங்க? இந்த நட போதுமா?
கொஞ்சம் வேணுமா?
அங்க
எப்படி போட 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 இழுத்து போட கையால.
பார்ட்டி பண்ணிட்டு வந்துக்கிறியா நீ? ஈரோடு எலெக்ஷன் வச்சுட்டு என்ன வந்து?
ஈரோடு எலெக்ஷனா?
சாரி, ஈரோடு மாநாடு.
யார் போதில் இருக்குது, நீயா நானா?
அட அற போத நாய்.
இங்க பாரு, சும்மா யூஸ்வலா பேசுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஓகேவா? கொடுங்க பாக்குறேன்.
சூப்பரா எழுதிருக்கேன் பார். பாராட்டுறதா இருந்தா நேத்துக்குள்ள பாராட்டாதீங்க. வளையாபதி.
என்ன என்ன மோகன் இப்படி பண்ற? எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கணும். இங்க பாரு, டிஃப்ரெண்ட், வெரி டிஃப்ரெண்ட், ஓகேவா?
படம் நடிக்கும் போதே டிஃப்ரெண்டா கதை யோசிக்க மாட்டாரு இவரு. கிட்ட வாங்க.
அத கண்டுபிடிச்சிட்டு இல்ல.
இல்ல அப்ப அதுக்கு இல்ல வளையாபதி, பேசு கொஞ்சம் மூஞ்ச டெரரா வச்சுக்கோங்க. ஃபைட் மூட்ல இப்போ எழுதுறேன், உங்க மூஞ்ச பார்த்தே எழுதுறேன். தீய சக்தி, தூய சக்தி, ஹல்லேலூயா.
Glory, glory, power, power.
ஏய், என்ன தீய சக்தி தூய சக்திலாம்?
நீங்க பாருங்க, எழுதுனதுக்கு அப்புறம் பாருங்களேன்.
ஏன் இப்படி கோவப்படுற?
நெருப்பு வரும். இப்போ போ போ போயா, விக்கு தலையா போயா, போ போய் தொலை போ.
சரி, வேன் ரெடியா இருக்குல்ல?
இருக்கு
உள்ள எல்லாம் ரெடியா இருக்குல்ல? இல்ல சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லோ சுகர் இருக்கு.
இருக்கு இருக்கு போ. போய் பல்லு வலக்கிட்டு போங்க வளையாபதி.
மோகன் மேல வந்து எதுவும் சொதப்பிடக்கூடாது.
போதையில வளர்ன்னு சொன்னதே சொல்லுகிற நீ போ. இப்பொழுது இந்த ஈரோடு மாநாடில் பேசுவதற்கு ஒரு முக்கியமான நபர் ஒருவர் வருகிறார். திரு மாதவ அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Meanwhile.
Sir என்ன இது மறு வச்ச மாதிரி நீங்க என்ன நீங்களே வரீங்க?
வேற ஆள் யாரும் இல்லப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கப்பா.
மாறுவேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
இப்போ வந்து ரீசெண்டா வந்து ஒருத்தர் வந்து இளைஞரணி, அது இளைஞரணி கூட்டமா?
ஆமா சார், ஆமா
இளைஞரணி கூட்டம், மாவட்ட இளைஞரணி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? அந்த கட்சியின் தலைவர், அப்புறமா அவரோட பையன். இவங்க வந்து இளைஞர்களாம். கேட்கவே இப்படி இருக்கு பாருங்க
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
சார். சேர்ல வந்து பை வைக்கிறாங்க சார். பையில வந்து எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லாமே எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? எதிர்ச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் எல்லாமே வாட்டமாவே இப்ப புடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா எங்க கட்சி பாருங்க, சுத்து வட்டாரத்துல எதுவுமே இருக்குமா? அதுதான்.
இருக்குண்ணே, பக்கத்து ரெண்டு தெரு தள்ளி இருக்குண்ணே.
டேய் யாரா அவன் பேசுறா, கொஞ்ச நேரம் மாசா பேச விட்றா.
சார் சாரி சார் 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 பேசுங்க.
சும்மாரியா மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்பொழுது இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆக அனல் பறக்கும் பேச்சு என்றாலே அது வந்து நம் மாதவனின் பேச்சு என்பது வந்து எல்லோருக்கும் தெரியும்.
என்னடா புத்தலாட்டம் அது?
இப்பொழுது தற்பொழுது இந்த கட்சியின் ஒரு தூண் தலைவருக்கு பிறகு வந்திருக்கும் திரு bussy anand அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கடா அவன்? டேய், அந்த வயசானவனை எங்கடா போய் தொலைறான் அவன்? ஐயா அவன் என்ன திருத்தன்?
நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன அங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்க?
சாரி,
ஊட்டாண்ட சொல்லிட்டு வந்துட்டியா இல்லையா?
ஊட்டாண்ட சொல்லிட்டு வந்துட்டேன்.
நான் இறங்கிட்டேன்னா இறங்குனதுதான், நான் மாற மாட்டேன். நான்.
என்ன எழுதி கொடுத்த ஒன்னும் புரிய மாட்டேங்குது. தூய தமிழ்ல எழுதி கொடுக்குற. ஊட்டாண்டெல்லாம் என்னன்னா கேக்குறானுங்க, அந்த பேப்பர்ல ஒண்ணுமே புரியலப்பா.
இப்ப நீ என்ன பண்ணு, நான் சொன்ன மாதிரி படி, ஏதாவது தெரியல ஏன் எடுக்கிறீங்க உட்காருங்க அப்படின்னு மட்டும் கத்திரு.
அப்படி சமாளிச்சலாமா?
அப்படி.
அடங்கொம்மால.
வணக்கம் மக்களே. அப்பால பாண்டிச்சேரியில இருந்தது, இப்பால ஈரோட்டுக்கு வந்துக்கிறோம், புரியுதுங்களா? இப்போ திரௌபதி வந்து பேசுவாரு,
திரௌபதியா? ஐயா
வளையாபதி வந்து பேசுவாரு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஈரோடு மக்களே, நான் சொல்றது என்னன்னா, எல்லாம் அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க குடும்பத்துல போய் நீங்க போய் சொல்லுங்க, வளையாபதி வந்து சிறந்தவர், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இளைஞர் அணி எல்லாம் அப்படி இப்படின்னு தான் எல்லாமே இருக்கீங்க.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
மறந்துச்சே, சரி அவன் சொன்ன மாதிரி சமாளிப்பான். ஏய், கம்பத்துல இருந்து கீழே இறங்கு. என்ன என்ன பண்ணுகிறீங்க உட்காந்து?
தம்பி இது பண்ணுங்க.
எதை ஏ என்ன என்ன திருப்பி?
இப்பொழுது உரை நன்றாக பேசிய திரு bussy anand அவர்களுக்கு கைத்தட்டி பாராட்டுகளை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். தலைவர் கூப்பிடுறாரு, கிளம்பிடு கிளம்பிடு, டக்குன்னு கிளம்பிடு.
ஓ அப்படியா?
தற்பொழுது இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்திருந்த தருணம் அது வந்துவிட்டது. திரு வளையாபதி அவர்கள் இப்பொழுதுதான் படிக்கட்டில் ஏறி கொண்டிருக்கிறார். அவர் தலைவர் ஏறினால் ஒரு சூறாவளி. அவர் ஒரு சுறா, சுறா படம் ஓடவில்லை என்றாலும் அவர் ஒரு சுறா, அவர் ஒரு தீ தீ தளபதி. திரு வளையாபதி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
என்னையா கழுதைகளை செத்து ஓ, குரலி வித்தையா?
என் நெஞ்சில் குடியிருக்கும். ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். யாருக்காக ஓட்டு போட்டீங்க போன எலெக்ஷன்? அவங்க என்ன கொள்கை வச்சாங்க? அந்த ஒரு கொள்கையை நிறைவேற்றினாங்களா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னமோ சொந்த வீடு கட்டி கொடுத்துட்டேன், அது கட்டி கொடுத்துட்டேன், இது கட்டி கொடுத்துட்டேன்றாங்க. இங்க ஒருத்தருக்காவது, இங்க ஒருத்தராவது வாடகை வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? அதாவது நம்ம ஒரு கொள்கை சொல்லுவோமா, அதை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறதே இதோட வேலை. இலவசம் இலவசம் இலவசம். இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எதுக்கு இலவசம்ன்றாங்க? மக்கள் காசை வாங்கி மக்களுக்கு சேர்ந்து இலவசமா? ஆவுன்னா ஓசியில போறேன் ஓசியில போறேன், இன்னும் அசிங்கப்படுத்துறீங்களா? இங்க பாருங்க, மக்களுக்கு ஒண்ணுனா இந்த அஜய் நிப்பான், இந்த அஜய் நிப்பான். நம்மளுக்கு முதல் எதிரி யாரு? இந்த சூரிய கட்சி. ரெண்டாவது எதிரி பூ கட்சி. சொல்லுங்க, முதல் எதிரி ரெண்டாவது எதிரி
சூரிய கட்சி, பூ கட்சி.
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
இந்த ஈரோட்டு மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். அப்படியே பார்த்தோம். தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு.
சார் முத்தம் கொடுத்தாதான் கீழே இறங்குவேன்.
ஏய் நான் முத்தம் கொடுக்குறேன், கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா, கீழே இறங்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
ஓ பேச வைக்கிறாங்களே, கீழே இறங்கணும். அவசரப்பட்டு டான்ட்டனே. கீழே இறங்கு தம்பி, கீழே இறங்கு. Okay okay, cool cool cool. அதாவது புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் முன்ன ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த சூரியன் கட்சிக்கு ஆப்போசிட்டா சில வார்த்தைகள் சொன்னாங்க. நான் கூட அப்ப வந்து நினைச்சேன், என்னடா இது, இந்த கட்சி எப்படி சொல்றாங்களே, அது ஒரு அரசியலோட பண்பாடு இல்லையே அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கட்சி எவ்வளவு கொடூரமான கட்சின்னு. அவங்க சொன்ன அதே வார்த்தை நான் சொல்றேன், இப்ப சொல்றேன். சூரிய கட்சி ஒரு தீய சக்தி, சூரிய கட்சி ஒரு தீய சக்தி. இப்ப சொல்ற சூரிய கட்சி ஒரு தீய சக்தி, நம்ம கட்சி தூய சக்தி. சொல்லுங்க, தூய சக்தி. ஹalleluya, தூய சக்தி, ஹalleluya.
ஐயோ
1, 2, 3, 4.
ஐயோ, என்ன ஐயா, ஐயா, என்ன சர்ச் பாஸ்டர் மாதிரி பேசுறீங்க?
தீய சக்தி. ஐயோ டேய், சர்ச்சில் இருக்கிற மாதிரி பேசிட்டேன்டா, தெரியாம பேசிட்டேனே.
ஐயா, இன்னைக்கு நாம தான் மீம் மெட்டீரியல். போயிடு போயிடு, இதுக்கு மேல பேசாத போயிடு.
நீதாயா அந்த தூய சக்தி தீய சக்தி எழுதி கொடுத்தா?
நான் தூய சக்தி தேசியன் வெறியாதான் பேசணும், அல்லலுயானா நான் பேசலையே.
சரி சரி. எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து விடை பெறுகிறேன். அஜய், வணக்கம்.